சின்மயிக்கு வைரமுத்து மட்டும்தாங்க பஞ்சாயத்து. இன்னொரு ஆள் சொன்னாங்க, கார்த்திக்னு ஒருத்தர் பாடகர், அவர் கூட ஏதோ அவங்கக்கிட்ட அசிங்கமாக பேசிட்டதா சொன்னாங்க. அதையும் நான் பார்த்துருக்கேன். ஆனால் எங்களை போல் சாமானிய பெண்கள் பார்த்திங்கன்னா நாங்கள் கடந்து வர்றது, நாங்கள் பாவாடை சட்டை போட்ட காலத்துலேருந்து இப்போ வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போனா இந்த இன்னைக்கு இன்னைக்கு பொழுதுக்கு சரிங்களா, நேற்று வரைக்கும் ஏதோதோ விஷயங்கள் கடந்து வந்திருக்கோம். அதை நான் ஒரு லிஸ்ட்டை அதை போட்டேன். போடுறதுனால என்ன கிடைக்கும், ஒரு பெண் வந்து தனக்கான அந்த துன் துன்பியல் சம்பவங்களை சொன்னால் அது வந்து இலக்காரமாக தான் மாறுது, அட்வான்டேஜாக தான் மாறுதே தவிர அது அவளுக்கு ஒரு சாதகமான விளைவை கொடுக்க போகிறதில்ல. நீ என்ன செஞ்சியோ அப்படிம்பாங்க. என்றைக்குமே ஒரு பாதிக்கப்பட்ட பெண் வந்து நிற்கும்போது நீ என்ன பண்ண, அந்த கேள்வி தான் ஃபஸ்ட்டு வரும். அதனால் நினச்சி மட்டும் பார்த்தேன், சரி அப்படின்னு விட்டுட்டேன். என்னமோ சொல்ல வந்தேனே. அதனால் இந்த வைரமுத்து சின்மயி மேட்ரு மறக்கிறது தான் நல்லது. மறந்து கடந்து போனால் தான் வேறு செய்திகள் ஏதாவது கிடைக்கும். இல்லாட்டி இதுவே கண்ணை அடைச்சிக்கிட்டு நிற்கிது எப்போ பார்த்தாலும் சுற்றி சுற்றி. ஆ விஷயத்துக்கு வந்துட்டேங்க. சிங்குச்சா பாடல் வந்து ஒரு ஹிந்தியில் தான் எழுதியிருக்காரு கமலஹாசன் அவர்கள். அது அவர் தான் எழுதினாரா, அவங்க வீட்டில் பிள்ளைங்க எழுதிச்சா எனக்கு தெரியலை. நிறைய பொய் சொல்ல பழகிட்டார் இப்போ அரசியல்வாதியான பின்னாடி. அந்த பாடல் பக்கா ஹிந்திக்கு தான் ஒத்து வருது. ஹிந்தி பாட்டை நீங்கள் கேட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக மேட்ச் ஆகுது, தமிழில் அது மேட்சே ஆகலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து அதுக்கு என்னென்னமோ அந்த பாட்டுக்கு ரெண்டு தடவைக்கு அவர் அர்த்தம் சொல்கிறத நான் கவனிச்சிட்டேன். அதோட பின்விளைவாக தான் இதெல்லாம் நடந்திருக்குன்னு தோணுது. தெரியாதனமாக அந்த கன்னட நடிகரை கூப்பிட்டு உட்கார வைக்க, அவர்கிட்ட நம்ம தாய்மொழியிலேருந்து பிறந்தது தான் உங்கள் மொழின்னு அவர் சொல்ல, அதுக்கப்புறம் அது பிரச்சனையாக நான் மன்னிப்பெல்லாம் கேட்க மாட்டேன் அதுதான் உண்மை அப்படின்னு சொல்ல, இன்றைக்கி அவருக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம். அவங்க கண்டிப்பாக டப்பிங் பண்ணியிருப்பாங்க தமிழில், அது கன்னடத்தில் இந்த படத்தை. ஓரளவுக்கு ஒரு வருமானம் கிடச்சிருக்கும் அவங்களுக்கு. ஒரு ஸ்டேட்லேயே ஒரு படத்தை வெளியிட பாருங்கள், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தள்ளுபடி பண்ணுறாங்கன்னா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு சட்டம் வேலை செய்யுது. ஒருத்தன் கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருப்பானே, அவனுக்கு அது நஷ்டம் ஆகிடுமேன்ற அந்த கொஞ்சம் கூட அதை பற்றின சிந்தனையே இல்லாமல் சட்டம் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இது ஒரு பெரிய பாடம் எல்லாருக்குமே. நம்மளோட ஒரு பெரிய முதலீடு பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அதை முதல்ல போனி ஆக்கிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவும் பண்ணணும். தெரியாதனமாக அவர் ஒரு விஷயம் பண்ணிவிட்டார். அதான் சொன்னேன், இடம் பொருள் ஏவல்ன்ற வார்த்தையை நான் சொல்லிகிட்டே இருந்தேன். இந்த இடம் இந்த மாதிரி பேசுகிறதுக்கான இடம் கிடையாதுன்னு. அந்த சிங்குச்சா பாட்டை ஹிந்தியில் எழுதியிருந்தார்ல, அதோட பின்விளைவாக தான் இங்கே வருது. தமிழ் தான் தண்டனை கொடுத்துருக்கு அப்படின்னு எனக்கு தோணுது, வேறு ஒன்றும் இல்லை. புரியாதுல்ல?